அந்த இவரோட பார்வை அங்கே ரீச் ஆகணும்னா நான் திரும்ப அந்த கேள்விக்கே வரேன். உங்களுக்கு பக்கத்து ஊரில் அதுக்கான அடி கிடைச்சிருச்சு. நான் நான் ஒருத்தனை ஒடுக்குறேன், என்ன ஒருத்தன் ஒடுக்குறான், அதே பார்வையில் பார்க்குறான் அப்படின்னு பக்கத்து ஊர்லேயே எனக்கு உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இன்னும் பலருக்கு வந்து அது கிடைக்கலையா? தன்னை ஆண்ட பரம்பரை நினச்சிக்கிட்டு இருக்கிறவனுக்கு இன்னொரு ஒடுக்குமுறை நமக்கு இருக்குங்கிறது அவனுக்கு பு கிடைக்கலையா இல்லை புரியாமல் இருக்கா?
புரியல புரியல அவனுக்கு வந்து அது தெரியல.
புரியல ம் ம்
ஏன் அந்த தெரியலன்னா அவன் போய் சேர்ந்துக்கிறதுக்கு ஒரு அடைஞ்சிக்கிறது ஒரு கூடு இருக்கு, அது சாதிய கூடா இருக்கு.
ம் ம்
அதை பாதுகாக்கிறதுக்கு அவங்க சார்ந்த சமூகத்தில் நிறைய குற்ற பின்னணி உள்ள தலைவர்கள் இருக்கான்.
ம்
அவன் அவங்களை தவற வழி நடத்துறான்.
ம் ம்
நாம் ஆண்ட பரம்பரை, நம்ம அந்த அவரு இந்த இவரு அந்த சமூகத்தில் உள்ள முன் ஒன்றும் இல்லை.
ம்
இப்போ காமராஜர் சாதி தலைவராக சுருக்கிற அளவுக்கு ஒன்றில் மாறி போச்சு நாடார் சமூகத்தில்.
ம்
பசும்பொன் முத்துராமலிங்க தவிர ஒரு ஒரு சாதி தலைவராக சுருக்கிற அந்த குணம் வந்து அந்த ம மறவர் சமூகத்தில், தேவர் சமூகத்தில், முக்குலத்தோர்ட்ட அவங்க வந்துருச்சு.
ம்
இது ஒட்டுமொத்தமாக சமூகத்தை நான் குறை சொல்லலை.
ம்
அந்த சமூக அடையாளங்களோடு இருக்கிற பொறுக்கிங்க இருக்கிறாங்க, குற்ற பின்னணி உள்ளவங்க இருக்கிறாங்க.
இயங்குறவங்க. ம் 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 ம்
அவன் வயத்தை வளர்த்துக்கிறதுக்கு, தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கு, இல்லை ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்து ஒரு சீட்டு வாங்குறதுக்கு லாப நோக்கத்தோட அவன் என்ன பார்க்கறான் அப்படின்னா அந்த சமூகத்தை அப்படியே வழிநடத்த பார்க்கறான்.
ம் ம் ம்
அதுல முனமழுங்கி போய் இளைஞர்கள் இப்போ ஸ்கூல்ல இருந்தே இந்த ஆரம்பிச்சிருந்தேன் சாதி சிந்தனை ஆரம்பிச்சிருது.
ம் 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 ம்
நான் இப்போ வந்து எங்கள் எங்கள் காலேஜெல்லாம் முடிச்சு வெளில வந்ததுக்கப்புறம் எனக்கு எனக்கு ஏற்பட்ட அந்த மாற்றங்கள் வந்து அந்த ப்ராடு தாட்ஸ் வந்து வேற வேற இடங்கள்ல இருந்து வருது.
ம்
புத்தகங்கள்ல இருந்து வந்திருக்கலாம், அனுபவத்திலிருந்து வந்திருக்கலாம்.
ம்
இது எல்லாருக்கும் வர்றதுக்கு பரவலாக்கப்படணும்.
ம் ம்
சமூக நீதி தொடர்பான அந்த பார்வை எல்லா இடத்துக்கும் போய் சேர்றதுக்கு நிறைய திருமாக்கள் உருவாகணும். ஒரே திருமான்னா அவர் மட்டும் திருமா இல்லை, அதே கருத்தை பேசின நானும் திருமா தான்.
ம் ம்.